ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு Muthaleetukalam நம்ம பேச போற தலைப்பு China'வின் Decarbonisation போர் ஒரு பொருளாதார பூகம்பமாக மாறுமா? சைனா 2060க்குள்ள carbon neutral ஆயிடும் அப்படின்னு ஒரு உறுதிமொழியை எடுத்திருக்கிறார்கள். 40 ஆண்டு கால பயணத்துல இந்த ஆண்டு தான் முதல் ஆண்டு. இதுல அவங்க இப்பதான் அடியெடுத்து இருக்கிறாங்க. இதன் அர்த்தம் என்ன? பொல்யூட்டிங் இண்டஸ்ட்ரீஸை அவங்க ஸ்லோவா க்ளோஸ் பண்ணுவாங்க, அதை வளர விட மாட்டாங்க. க்ளோஸ் பண்றது மட்டும் இல்ல, அந்த நிறுவனங்கள் இயங்கும் வரையில் சரியான முறையில் இயங்க வைப்பார்கள் அப்படிங்கிறதும் ஒரு உறுதிமொழி. அடுத்தது, சீனாவில் இருக்கக்கூடிய இப்போதைய energy assets, அதாவது பவர் ப்ரொடக்ஷன் இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கக்கூடிய அசெட்ஸை வந்து கோல்லேருந்து ரெனியூவபிள் என்று சொல்லக்கூடிய சோலாருக்கோ விண்டுக்கோ மாத்துறதுக்கு அவகாசம் கொடுத்து செய்வார்கள். இப்படி பல முடிவுகளை அவங்க எடுத்திருக்காங்க. இந்த முடிவுகளுக்கு பல நெடுங்கால விளைவுகள் இருக்கின்றன. முக்கியமான எந்த துறைகள்ல இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னா, எனர்ஜி அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய செக்டர்ஸ், உதாரணத்துக்கு ஸ்டீல், சிமெண்ட், கெமிக்கல்ஸ், aluminum போன்ற துறைகள். ஸோ இந்த துறைகள்ல உற்பத்தியை கட்டுப்படுத்தவும், யாரெல்லாம் ரொம்ப மாசுபடுத்துறாங்களோ அந்த நிறுவனங்களை மூட வைப்பதும் தான் சீனாவினுடைய நோக்கம். இந்த நோக்கம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்லை. சீனாவில் ப்ரொவின்சியல் கவர்மெண்ட்ஸ் நிறைய இருக்கு. அவங்க மாகாணத்துக்குள்ள இருக்கக்கூடிய அரசுகள் தான் ஒரு நிறுவனத்தை மூடுறதுக்கான அதிகாரம் பெற்றவர்கள். அவங்க ரொம்ப வேகமா கிட்டத்தட்ட ஒரு போர் மாதிரி இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு எதிர்த்து நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள். தொடர்ந்து அவர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் தான் சமீப காலங்கள்ல நிறைய கமாடிட்டிஸ்ல ஷார்டேஜ் ஏற்படுத்தி இருக்கிறது. அதன் பலன்கள் யார் நிறைய உற்பத்தி செய்யறாங்களோ அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த வகையில இந்திய நிறுவனங்களுக்கும் நிறைய அட்வான்டேஜ் கிடைச்சிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். இந்த சூழ்நிலையில சைனீஸ் பொலிட் பீரோ ப்ரொவின்ஷியல் கவர்மெண்ட்ஸ்க்கு சென்ற சில நாட்கள்ல ஒரு அறிவுறுத்தலை சொல்லியிருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிதானமா போங்க, ரொம்ப அவசரம் காட்டாதீங்க, கேம்பெயின் ஸ்டைல்ல போய் எல்லா நிறுவனத்தையும் மூடாதீங்க, ஸ்லோவா மாற்றங்களை கொண்டு வாங்க, அதே சமயத்துல உற்பத்தியை பொருளாதார வளர்ச்சியை பாதிக்காத வகையில இந்த மாற்றங்களை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முடிவு நமக்கும் உலக நாடுகளுக்கும் என்ன வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும்ங்கிறத இப்ப பார்ப்போம். இந்த முடிவு தெளிவாக சைனீஸ் ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கக்கூடிய அந்த ப்ரொடியூசர்ஸ், இந்த மாதிரி குட்ஸை ப்ரொடியூஸ் பண்றவங்க, coal கம்பெனிஸ், அவங்க எல்லாரையும் ஒரு உலுக்கு உலுக்கிருச்சு. ஏற்கனவே சைனால எட்டெக் கம்பெனிஸ் லாபம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவை அரசு எடுத்த உடனே அந்த எட்டெக் கம்பெனிஸ் எல்லாமே சரிந்து விட்டன. அந்த எட்டெக் கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்ண global investors எல்லாருமே அவசர கதியாக அதில் விற்று விட்டு வெளியேற ட்ரை பண்ணாங்க. பெரும் நஷ்டத்தை எல்லோருமே அடைந்திருக்கிறார்கள். மறுபடியும் இதே ட்ரெண்டு மற்ற செக்டர்ஸ்லயும் வரும்ன்ற பயம் குளோபல் இன்வெஸ்டர்ஸ்க்கு இருக்கு, லோக்கல் சைனீஸ் இன்வெஸ்டர்ஸ்க்கு இருக்கு. இந்த விஷயம் ஏதோ பங்குச்சந்தை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் மட்டும் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு பல எஃபெக்ட்ஸ் இருக்கு, நிறைய விளைவுகள் இருக்கு. இந்த விளைவுகளை ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல சைனா உற்பத்தியை குறைக்கிறது அப்படின்னா உடனே அந்த மூலப்பொருட்கள் சந்தையில ஒரு உலுக்கு உலுக்குவாங்க, எல்லாம் ஒரு நாள் இறங்கும். ஆனால் இது ஒரு நிலையான ஒரு விலை மாற்றமா என்றால் எனக்கு அது அப்படி தோன்றவில்லை. என்ன காரணம்னா, உலகம் பூராவும் அரசுகள் இன்னைக்கு முதலீடு செய்து infrastructure growth கொண்டு வந்தா அவங்க பொருளாதாரத்தை மறுபடியும் தூக்கி நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க. இதுல அமெரிக்கா முதன்மையாக இருக்கிறது. பல நாடுகளும் இப்படித்தான் நினைக்கிறார்கள். இந்தியாவும் இதற்கு விதிவிலக்கல்ல. சோ பெரிய government spending வரப்போகிறது. அதை வச்சுதான் அவங்க Economy ஐ திருப்பி கொண்டு வரணும்னாக்கா குளோபலா இருக்கக்கூடிய டிமாண்ட் இந்த கமாடிட்டிஸ்க்கு குறைய போவதில்ல, கூடத்தான் போகுது. இன்ஃபேக்ட் இதுவரை இருந்த வளர்ச்சியை விட இனி வருங்காலத்துல வரக்கூடிய குளோபல் growth நல்லா இருக்கும். சைனால கொஞ்சம் குறைவா இருந்தாலும் குளோபல் growth நல்லா இருக்கும். ஆனால் கெப்பாசிட்டி குறைவது என்பது மெயினா சைனால தான் நடக்குது. ஸோ சைனா ஒரு கன்சியூமிங் கண்ட்ரியாகவும் இருந்தது, ப்ரொடியூசிங் கண்ட்ரியாகவும் இருந்தது. அவங்க கன்சப்ஷனையும் குறைச்சி ப்ரொடக்ஷனையும் குறைச்சா கூட அது அவங்க நாடு சம்பந்தப்பட்ட ஒரு மாற்றமாகத்தான் அமையுமே ஒழிய மற்ற நாடுகள்ல ஏற்படக்கூடிய டிமாண்டுக்கு அது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது இன்னைக்கு கேள்விக்குறிதான். இன்னொன்னு, சைனா ஏற்கனவே ஒரு export tax ஐயும் போட்டிருக்காங்க. எதனாலன்னா அவங்க டொமஸ்டிக் மார்க்கெட்ல விலை ஏறக்கூடாது அப்படின்ற குறிக்கோளுக்காக நிறைய ஸ்பெஷாலிட்டி ஸ்டீல்ஸ் இது மாதிரி விஷயங்கள்ல அவங்க export tax ஐ போட்டிருக்காங்க. ஸோ மற்ற நாடுகள் எங்க இருந்து அவங்களுடைய முதலீட்டு தேவைக்கான கமாடிட்டிஸை சோர்ஸ் பண்ண போறாங்கன்ற கேள்விக்குறி இன்றைக்கு இருக்கிறது. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட்ஸ் ஒரு விதமான ஒரு அச்சத்தை உடனடியாக உண்டாக்கினாலும் மறுபடியும் டிமாண்ட் எப்படி பிஹேவ் பண்ண போகிறது அப்படிங்கிறதான் பார்க்கணும். என்னுடைய பார்வையில இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில டிமாண்ட் தொடரும், அதன் வளர்ச்சி கடந்த ஆண்டுகளை விட பெட்டரா இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் சப்ளை அதே அளவு இருக்க வாய்ப்பில்லை. இப்போ திடீர்னு ஒரு கெப்பாசிட்டியை கிரியேட் பண்ண முடியாது. சைனீஸ் கெப்பாசிட்டிஸ் க்ளோஸ் டவுன் ஆச்சுன்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் கெப்பாசிட்டிஸ் வரத்துக்கே ஒரு 3-4 வருஷம் ஆகும். அந்த இடைக்காலத்தில் முதலீடுகள் வேகம் பிடிக்கும். அப்படி பிடிக்கும் போது கமாடிட்டி பிரைசஸ் ஒரு நிலையான இடத்துலயாவது இருக்கும், வளரலைன்னா கூட ஸ்டேபிளாகவும் இருக்கும். அப்ப யாரெல்லாம் நல்ல ரா மெட்டீரியல்ஸை வச்சுக்கிட்டு கண்ட்ரோல்டா ப்ரொடக்ஷனை பண்ண முடிஞ்சு வால்யூம் growth ஏற்படுத்த முடியுமோ அந்த நிறுவனங்கள் அந்த நாடுகளுக்கு பெரும் பயன்கள் கிடைக்கும். அந்த வகையில இந்தியா ஒரு நல்ல இடத்துல இருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. மற்ற நாடுகள் எப்படி இந்த சைனீஸ் சப்ளை குறைபாட்டை எதிர்கொள்ள போகிறார்கள், எப்படி அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கண்டினியூ பண்ண போறாங்க, அதற்கு இந்தியாவிடம் அவர்கள் என்ன எதிர்பார்க்க போகிறார்கள், நாம் உலகிற்கு என்ன கொடுக்க போகிறோம், இப்படி பல கேள்விகள் இன்றைக்கு இருக்கு. எது எப்படியோ சைனாவினுடைய இந்த அதிரடி மாற்றங்கள் மற்றவர்களுக்கு ஒரு பொருளாதார வாய்ப்பு, குறிப்பா நமக்கு இது ஒரு பொருளாதார வாய்ப்பு, அதுவும் கமாடிட்டிஸ்ல மெட்டல்ஸ்ல இந்த மாதிரி ஏரியால இருந்தாலும் இது ஒரு ஹை ரிஸ்க் ஆக்டிவிட்டி. இந்த ஆக்டிவிட்டியில் இருக்கிற ரிஸ்கை உணர்ந்து நீங்கள் உங்களுடைய முதலீட்டு முடிவுகளை எடுக்க வேண்டும். கண்மூடித்தனமாக விலை ஏறும் போது வாங்கக்கூடாது. விலை இறங்கும் போது அடுத்தது என்ன நடக்க போகிறது என்ற யூகித்து சரியாக கணித்து தான் நீங்க முதலீடே செய்ய வேண்டும். கண்ணை மூடிக்கொண்டு விலை இறங்குச்சுன்னு வாங்க முடியாது. நல்ல புரிதல் சார்ந்து செய்ய வேண்டிய முதலீடுகள் தான் கமாடிட்டி முதலீடுகள்.
உலக நடப்புகளை கூர்ந்து கவனித்து அந்த மாற்றங்கள் டிமாண்ட் சப்ளை எப்படி இம்பாக்ட் பண்ணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமாடிட்டி இன்வெஸ்டிங்ல ஆர்வம் உள்ள உங்க நண்பர்களோடையும் கமாடிட்டி ஸ்டாக்ஸை பங்குச்சந்தையில வாங்க விரும்புபவர்களோடையும் இந்த வீடியோவை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.